அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். முடக்கு வாதம், சண்டமார செந்தூரம் 10 கிராம், திரிகடு சூரணம் 20 கிராம், இவைகளை கலந்து காலை மாலை பிஃபோர் ஃபுட்டு தேனில் கொடுக்கணும். 15 நாள் கொடுக்கலாம். 15 நாள் கொடுத்து விட்டுடலாம். அதுக்கப்புறமா ஆற்று பசறைன்னு சொல்லிட்டு நீர் பிரம்மி, இதை வந்து நல்லா நல்லெண்ணெயில் வதக்கி எங்கே வாதம் இருக்கோ அந்த இடத்துல வச்சு கட்டணும். அப்படி வச்சு கட்டினீங்கன்னா அந்த வாத நோய் வந்து சரியாகும். விரைவாதம் கூட சரியாகும். ஆற்று பசறை கீரையை நல்லா வதக்கி இந்த விரையில் வச்சு கட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, விரைவாதமே சரியாகும். இது ஒரு அற்புதமான மருந்து. ஆற்று பசறைன்றது நீர் பிரமின்னு சொல்லுவாங்க. அந்த மூலிகை கடையில் தான் அரிது, ரொம்ப அவ்வளோ ஈஸியாக கிடச்சிடாது. அதை வைத்தியர்கிட்ட சொல்லி வாங்கி பயன்படுத்துங்க. சில பேருக்கு விரைவாதம் வந்து விரை பெருசாகிடும். அதுக்கு வந்து அடுத்த பதிவில் சொல்கிறேன். அது தனியாக ஒரு பதிவு சொல்ல வேண்டியது இருக்குது. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.